Praise the Lord brothers and sisters. Ezra புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
எஸ்றா ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 40 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. இத்தோவின் குமாரன் பெயர் என்ன? விடை சகரியா. எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 2. ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் யாருடைய நாமத்திலே தீர்க்க தரிசனம் சொன்னார்கள்? இஸ்ரவேல் தேவனின் நாமத்திலே. எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 3. ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் எவர்களுக்கு தீர்க்க தரிசனம் சொன்னார்கள்? யூதாவிலும் எருசலேமிலும் உள்ள யூதருக்கு. எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 4. ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் தீர்க்க தரிசனம் உரைத்த பின்பு எருசலேம் ஆலயத்தை கட்டத் தொடங்கினவர்கள் யார்? செருபாபேல் மற்றும் யெசுவா. எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 5. செருபாபேலின் தகப்பன் யார்? செயல்தியேல். எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 6. யெசுவாவின் தகப்பன் பெயர் என்ன? யோசதாக். எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 7. தேவனுடைய தீர்க்கதரிசிகள் எவர்களுக்கு திடன் சொல்லினர்? செருபாபேல் மற்றும் யெசுவாவுக்கு. எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 8. நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற நாடுகளுக்கு அதிபதி யார்?
தத்னாய். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 9. இந்த ஆலயத்தை கட்டவும் இந்த மதிலை எடுப்பிக்கவும் உங்களுக்கு கட்டளையிட்டவன் யார்? யார் யாரிடம் கேட்டது? தத்னாயும் சேத்தார் பொஸ்னாயும் அவர்கள் வகையறாவும் யூதருடைய மூப்பர்களிடம். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 3 மற்றும் 9 வசனங்கள். கேள்வி எண் 10. செருபாபேல் மற்றும் யெசுவா தத்னாயின் வகையறாவிடம் டேஸ் உத்தரவையும் மாளிகையை கட்டுகிற டேஸையும் அவர்களுக்கு சொன்னார்கள். ஏற்ற உத்தரவையும் மனிதரின் நாமங்களையும். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 11. ஆலயம் கட்டப்படுகிற செய்தி யாரிடம் போய் எட்டுகிற வரைக்கும் தேவனின் கண் வைக்கப்பட்டிருந்தது? தரியுவிடம். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 12. ஆலயம் கட்டப்படுகிற செய்தி தரியுவினிடம் போய் எட்டுகிற வரைக்கும் தத்னாய் வகையறாக்கள் எதை தடுக்காதபடிக்கு தேவனின் கண் வைக்கப்பட்டிருந்தது? யூதருடைய மூப்பரின் வேலையை. எஸ்றா 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 13. தத்னாவின் வகையறாக்கள் யார்? அப்பர்சாகியர். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 14. தரியு ராஜாவுக்கு கடிதம் எழுதி அனுப்பியவர்கள் யார்? தத்னாய், சேத்தார் பொஸ்னாய் மற்றும் அப்பர்சாகியரான அவன் வகையறாக்கள். எஸ்றா 5:6. கேள்வி எண் 15. தத்னாய், சேத்தார் பொஸ்னாய் மற்றும் அவன் வகையறாக்கள் டேஸ் சீமையிலுள்ள டேஸ் தேவனுடைய ஆலயத்துக்கு போனார்கள். யூதர் சீமையிலுள்ள மகா தேவனுடைய ஆலயத்துக்கு. எஸ்றா 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 16. ராஜாவாகிய தரியுவுக்கு டேஸ் உண்டாவதாக என்று கடிதத்தின் நகலில் இருந்தது. சகல சமாதானமும். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 17. எருசலேம் தேவாலயம் டேஸ் கற்களால் கட்டப்பட்டது. பெருங்கற்களால். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 18. எருசலேம் தேவாலயத்து மதில்களின் மேல் பாய்ச்சப்பட்டது என்ன? உத்திரங்கள். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 19. எந்த வேலை துரிசாய் நடந்தது?
எருசலேம் தேவாலயத்து கட்டுமான வேலை. எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் 20. தத்னாய் வகையறாக்கள் யாருடைய நாமங்களை கேட்டனர்? யூத தலைவர்களின் நாமங்களை. எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 21. யூதர்கள் யாருக்கு அடியாராய் இருந்தனர்? பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனாயிருக்கிறவருக்கு. எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 22. டேஸ் ஒருவன் டேஸ் வருஷங்களுக்கு முன்னே கட்டி தீர்த்த ஆலயத்தை யூதர்கள் மறுபடியும் கட்டினர். இஸ்ரவேலின் பெரிய ராஜா ஒருவன் அநேக வருஷங்களுக்கு முன்னே. எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 23. பரலோகத்தின் தேவனுக்கு கோபமூட்டினது யார்? யூதருடைய பிதாக்கள். எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 24. நேபுகாத்நேச்சார் எந்த தேசத்து ராஜா? பாபிலோன். எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 25. தேவன் யூதருடைய பிதாக்களை நேபுகாத்நேச்சார் என்னும் டேஸ் கையில் ஒப்பு கொடுத்தார். கல்தேயன் கையில். எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் 12ஆம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. தேவன் யூத பிதாக்களை எதினால் நேபுகாத்நேச்சார் கையில் ஒப்பு கொடுத்தார்? பரலோகத்தின் தேவனுக்கு கோபமூட்டினபடியால். எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 27. நேபுகாத்நேச்சார் எதை நிர்மூலமாக்கினான்? எருசலேம் தேவாலயத்தை. எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 28. நேபுகாத்நேச்சார் யூத ஜனத்தை எங்கே கொண்டு போனான்?
பாபிலோனுக்கு. எஸ்றா 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 29. எருசலேம் தேவாலயத்தை கட்டும்படி முதலில் கட்டளையிட்ட பாபிலோன் ராஜா யார்? கோரேஸ். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 30. கோரேஸ் ராஜா தன் ராஜ்யபாரத்தின் எத்தனாம் வருஷத்திலே எருசலேம் ஆலயத்தை கட்டும்படி கட்டளையிட்டார்? முதலாம் வருஷத்தில். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 31. நேபுகாத்நேச்சார் எருசலேமிலிருந்து எவைகளை எடுத்துக்கொண்டு போய் பாபிலோன் கோவிலில் வைத்தான்? தேவனுடைய ஆலயத்தின் பொன் வெள்ளி பணிமுட்டுகளை. எஸ்றா 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 32. பாபிலோன் கோவிலில் இருந்த தேவனுடைய ஆலயத்து பொன் வெள்ளி பணிமுட்டுகளை ஒப்புவித்தது யார்? கோரேஸ். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 33. கோரேஸ் ராஜா தேவனுடைய ஆலயத்து பணிமுட்டுகளை யாரிடம் ஒப்புவித்தான்? செஸ்பாத்சாரிடம். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 34. செஸ்பாத்சாரை தேசாதிபதியாக நியமித்தது யார்? கோரேஸ் ராஜா. எஸ்றா 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 35. நீ இந்த பணிமுட்டுகளை எடுத்து எருசலேமில் இருக்கும் தேவாலயத்துக்கு கொண்டு போ. யார் யாரிடம் கூறியது? கோரேஸ் செஸ்பாத்சாரிடம். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15 வசனங்கள். கேள்வி எண் 36. தேவனுடைய ஆலயம் அதின் டேஸிலே கட்டப்பட வேண்டும். ஸ்தானத்திலே. எஸ்றா 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 37. தேவனுடைய ஆலயம் அதன் ஸ்தானத்திலே கட்டப்பட வேண்டும். யார் யாரிடம் கூறியது? கோரேஸ் செஸ்பாத்சாரிடம். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15 வசனங்கள். கேள்வி எண் 38. எருசலேம் தேவாலயத்தின் அஸ்திபாரத்தை போட்டது யார்?
செஸ்பாத்சார். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 39. எருசலேம் ஆலயத்தை கட்ட கோரேஸ் ராஜா கட்டளையிட்டதுண்டா என்று எங்கே ஆராய்ந்து பார்க்கும்படி தரியுவுக்கு கடிதம் எழுதினர்? பாபிலோனில் இருக்கிற ராஜாவின் கஜானாவில். எஸ்றா 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 40. எருசலேம் ஆலயத்து விஷயத்தில் டேஸ் இன்னதென்று எழுதி அனுப்பவும் டேஸ் வேண்டுமென்று தரியுவுக்கு கடிதம் எழுதினர். ராஜாவினுடைய சித்தம் இன்னதென்று எழுதி அனுப்பவும் உத்தரவாக வேண்டும் என்று. எஸ்றா 5:17. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.